கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை சந்திப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். bible ulagam team சார்பாக உங்களுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கதை கேட்கலாம் வாங்க அப்படின்னு நான் உங்களை அழைக்கிறேன். எதுக்காகனா, நிறைய நேரங்களில் பைபிள் கதைகள் அல்லது பைபிளில் இருக்கிற நிகழ்ச்சிகள் நம்ம சின்ன பிள்ளைங்களுக்கு சொல்வதற்கு நாம் மறந்து போகிறோம், அல்லது சொல்வதற்கு அநேகர் இல்லை என்று சொன்னால் நாம் வேகமாக ஓடிக்கொண்டே இருக்கிறோம் வாழ்க்கையில். நமக்கு வந்து நேரம் கிடையாது. துரிதமாய் அல்லது வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிற இந்த காலத்தில் நின்று கதை கேட்கவும் நேரமில்லை, அல்லது நின்று அமர்ந்து கதை சொல்லவும் நேரமில்லை. சரி வாங்க, பைபிளில் இருக்கிற கதைகளை நாம் தெரிந்து கொள்வோம். இன்றைக்கி வந்து நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, யோவான் எழுதின நற்செய்தி நூல், புதிய ஏற்பாட்டில் பைபிளில் வந்து யோவான் நற்செய்தி நூலில் 21ஆம் அதிகாரத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சியை இங்கே குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதை வந்து நாம் என்னென்னு பார்க்கலாம். திபேரியா கடற்கரையிலே மறுபடியும் சீஷருக்கு இயேசுவானவர் உயிர்த்தெழுந்த பின்பு தரிசனம் கொடுக்குறார். அதை பற்றி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, இந்த கதையை ஆரம்பிக்கிறாங்க. என்ன நடக்குதுன்னா, சீமோன் பேதுரு, தோமா, அவர்களோடு கூட இருந்த நாத்தான்வேல், மற்ற சீஷர்கள்லாம் கூடி எல்லாரும் பேசி நிற்கும்போது சீமோன் வந்து சொல்கிறாரு ரொம்ப அழகாக, நான் வந்து மீன் பிடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அவங்களும் என்ன சொல்கிறாங்க, நாங்களும் வரோம், நாங்களும் வந்து மீன் பிடிக்கிறதுக்கு வருகிறோம் என்று சொல்லி என்ன பண்ணுறாங்க, உடனே படகுல ஏறுறாங்க. இந்த சீமோன் பேதுரு மீன் பிடிப்பதிலே ஒரு கை தேர்ந்தவர். அவருடைய தொழிலே வந்து மீன் பிடிக்கிற தொழில். அவர் வந்து மீன் பிடிக்கிறதுக்கு போகிறாரு. அவரோடு கூட இருந்த இயேசுவின் சீஷர்களும் மீன் பிடிக்கிறதுக்கு போகிறாங்க. இயேசுவானவர் உயிர்த்தெழுந்த பிறகு இது நடக்குது. ராத்திரியெல்லாம் போய் வலை வீசுகிறார்கள், மீன் பிடிக்கிற எல்லா தந்திரங்களையும் பயன்படுத்துகிறாங்க. ஆனாலும் அவர்களுக்கு ஒன்றுமே கிடைக்கல. ராத்திரியெல்லாம் வலை வீசின இந்த மீனவன் ஸ்பெஷலாக இதில் வந்து மீன் பிடிப்பதிலே சிறந்தவர் யாருன்னா இந்த சீமோன் பேதுரு. அப்போ அவருக்கு வந்து மீனே கிடைக்கல. அப்போ வெடியற்காலம் ஆகுது. வெடியற்காலம் ஆகும்போது பொழுது விடிந்து வருகிற வேலை. அப்போது இயேசுவானவர் வந்து கரையில் நிற்கிறார். ஆனால் சீஷர்களுக்கு வந்து இவர் தான் இயேசு கிறிஸ்து அப்படின்றது தெரியல. ஒரு இருட்டோட பொழுது புலர்ந்து வருகின்ற நேரம். அந்த நேரத்தில் கரையில் நின்று பார்க்கிறாரு. ஆனால் இயேசுவை அவர்கள் அறியவில்லை. இயேசுவானவர் அவர்களை பார்த்து சொல்கிறாரு, பிள்ளைகளே, சாப்பிட்றதுக்கு ஏதாகிலும் உங்களிடத்தில் இருக்கிறதா என்று கேட்கிறார். எப்போ சாப்பிட்றதுக்கு ஏதாவது இருக்குதா அப்படின்னு கேட்குறாரு. அதற்கு அவர்கள் என்ன சொல்கிறாங்க தெரியுமா, எங்ககிட்ட ஒன்றுமே இல்லை அப்படின்ட்டாங்க. அப்போ இரவெல்லாம் வலை வீசின இந்த மீனவர்கள் கையில் ஒன்றுமே இல்லாமல் இருக்குது. ஆனால் இயேசுவானவர் ஒரு ஐடியா கொடுக்குறாரு, ஒரு ஆலோசனை கொடுக்குறாரு, ஒரு சின்ன வாய்ப்பை கொடுக்குறாரு. மீண்டுமாய் ஒரு முயற்சி பண்ணி பாருங்கள். இவ்வளோ இரவெல்லாம் நீங்கள் பாடுபட்டீங்க, கஷ்டப்பட்டீங்க, ஆனால் கிடைக்கல. ஆனால் இன்னொரு முயற்சி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களுக்கு வலதுபுறமாக வலையை போடுங்க அப்படின்றார். அப்போ உங்களுக்கு கிடைக்கும் மீன். அவங்களும் என்ன பண்ணுறாங்க, கீழ்ப்படுகிறாங்க, வலையை வீசுகிறாங்க. வலையை போட்டால் திரளான மீன்கள், எண்ண முடியாத அளவுக்கு அவ்வளோ திரளான மீன்கள் வலையில் வந்து விழுது. அதை இழுக்கவே முடியல. ஆனாலும் அந்த வலை வந்து கிழியல, அவ்வளோ மீன்கள் இருக்குது. அப்போது வந்து ஒருத்தர் கண்டுபிடிக்கிறார். யாருன்னா இயேசுவுக்கு அன்பாக இருந்த சீஷன் பேதுருவை பார்த்து சொல்கிறார், இப்படி வந்து நம்ம ராத்திரியெல்லாம் வலை வீசணும், கிடைக்கல, ஆனால் ஒரே வார்த்தையினால இவ்வளோ மீன்கள் நமக்கு கிடைச்சிருக்குதுன்னா அது கண்டிப்பாக அந்த கரையில் நிற்பது நம்முடைய கடவுள் தான், நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான், நம்முடைய குரு தான் அப்படின்றத இயேசுவின் அன்பான சீஷன் யோவான் கண்டுபிடிக்கிறார். சீமோன் பேதுருக்கிட்ட சொல்கிறார். உடனே சீமோன் பேதுரு என்ன பண்ணுறார், தண்ணியில் குதிக்கிறார். மேல் சட்டையை போட்டு தண்ணியில் குதிக்கிறார். கிட்டத்தட்ட வந்து எவ்வளோ தூரம் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரைக்கும் அதுக்கும் ஒரு 200 முழ தூரம் இருந்தது. படவில் இருந்து கொண்டே மீன்கள் உள்ள வலையை இழுத்து கொண்டு வந்தார்கள். மீனை பிடிச்சி படகுல போட்டு எடுத்துன்னு வரல, அப்படியே போட்லேருந்து வலையோடு அப்படியே மீன்களை கொண்டு வராங்க. படகுல ஏற்ற முடியல, ஏன்னா அவ்வளோ அதிகமான மீன்கள். அங்கே வந்து பார்த்தா ஒரு சர்ப்ரைஸ் இருக்குதுங்க. அங்கே வந்து பார்க்குறாங்க, பார்த்தா கரி நெருப்பு போட்டு அங்கே வச்சுருக்கிறதை பார்க்குறாங்க. அதன் மேல் மீன் வைத்திருக்கிறதையும் காண்கிறார்கள். அங்கே கொஞ்சம் அப்பமும் இருக்கிறது. ஏசாமி பாருங்கள், தன் சீஷர்கள் பசியாக இருக்கக்கூடாது, ராத்திரியெல்லாம் அவங்க மீன் பிடிச்சி களைச்சி போயிருப்பாங்க, பசியோடு இருப்பாங்கன்னு சொல்லிட்டு அங்கே கரி நெருப்பு போட்டு மீன் வைத்து அப்பமும் வைத்திருக்கிறார். அதை பார்த்த உடனே ஏசாமி என்ன சொல்கிறாரு, நீங்கள் பிடித்ததில் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சிலவற்றை இங்கே கொண்டு வாருங்கள் என்று சொல்லுகிறார். சீமோன் பேதுரு போகிறார். போய் தைரியமாக என்ன பண்ணுறாரு தெரியுமா? 153 பெரிய மீன்களால் நிறைந்த வலையை கரையில் இழுக்கிறார். ஆனாலும் அந்த வலை வந்து கிழியலையாம். 153 பெரிய மீன்கள் இருந்த வலையை இழுக்கிறார். இயேசுவானவர் என்ன பண்ணுறாரு, ரொம்ப அழகான ஒரு வார்த்தைங்க. நீங்கள் கண்டிப்பாக இதை வந்து உங்களுடைய டைனிங் ஹாலில், டைனிங் டேபிளில் அல்லது டைனிங் ஹாலில் எழுதி வைக்க வேண்டிய ஒரு வசனம் என்ன தெரியுங்களா? varungal bojanam பண்ணுங்கள் என்று சொல்லுகிறார் இயேசுவானவர். யோவான் 21ஆம் அதிகாரம் 12வது வசனத்தில் varungal bojanam பண்ணுங்கள் அப்படின்ட்டு சொல்கிறார். அவங்க என்ன பண்ணுறாங்க, இயேசுவானவரை அறிந்ததுனால யாரும் நீங்கள் யாருன்னு கேட்கறதுக்கு துணிச்சல் வரல. அவர் என்ன பண்ணுறாரு, அப்பத்தையும் மீனும் எடுத்து அவர்களுக்கு கொடுக்கிறார். இயேசுவானவர் உயிரோடு எழுந்த பின்பு சீஷருக்கு அருளப்பட்ட காட்சி கொடுக்கப்பட்ட காட்சிகளிலே தரிசனங்களிலே இது ஒன்று மூன்றாவது தரிசனம். ரொம்ப ஒரு அழகான ஒரு கதைங்க.
இயேசுவானவர் வந்து கரி நெருப்பு போட்டு அதை வந்து மீனை வச்சு அதை அந்த சுட்டு அப்பத்தை சுட்டு தன் சீஷர்களுக்கு கொடுக்கிறார். இவர்கள் தங்களுடைய இயல்பான வாழ்க்கைக்கு போயிட்டாங்க. ஆனாலும் இயேசுவானவர் தன் சீஷர்களை மறக்கவில்லை. உயிரோடு எழுந்து மீண்டுமாய் அவர்களுக்கு வந்து மூன்றாவது முறையாக காட்சி கொடுக்கிறார். இந்த கதையை, இந்த நிகழ்ச்சியை நீங்கள் மறக்கவே கூடாது. varungal bojanam பண்ணுங்கள் என்று இயேசு அழைக்கிறார். நாம் கூட நிறைய நேரங்களில் பசியோடு, தாகத்தோடு, தேவைகளோடு, நான் இவ்வளவு பிரயாசப்பட்டேன், என்னுடைய வாழ்க்கையில் நான் எதிர்பார்ப்பது கிடைக்கலையே, நான் இவ்வளவு முயற்சி பண்ணியும் எனக்கு கிடைக்கலையே. ஆனால் உங்கள் வெற்றி உங்களுக்கு அருகில் தான் இருக்கிறது. உங்களுக்கு வலதுபுறமாக வலையை போடுங்கள் என்று சொல்லுகிறார். டைரக்ஷனை மாற்றுறார் இயேசுவானவர். அப்போ இயேசுவானவர் உங்கள் படகின் அருகிலே இருந்தால், இயேசுவானவர் உங்கள் வாழ்க்கை படகின் அருகிலே இருந்தால், அவர் உங்கள் ஆலோசகராக இருந்தால், நீங்கள் நினைத்ததை விட, நீங்கள் எதிர்பார்ப்பதை விட மிகச்சிறந்த ஆசீர்வாதங்களை, மிகச்சிறந்த நன்மைகளை கடவுள் உங்களுக்கு தருவார் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நிச்சயமாக இந்த கதை வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது போல் நீங்கள் நிறைய இன்னும் பைபிளில் இருக்கிற ஸ்டோரிஸ் தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக எனக்கு தெரியப்படுத்துங்க. உங்களோடு கூட பைபிள் கதைகளை பேசுகிறதுல அல்லது உங்களுக்கு இந்த பைபிள் கதைகளை சொல்லுவதில் எனக்கும் ரொம்ப மகிழ்ச்சி. அது மூலமாக நானும் நிறைய கற்றுக்கொள்ளுகிறேன். கற்றுக்கொள்ளுகிறவன் எவனும் பெற்றுக்கொள்ளுகிறான். அதனால் உங்களோடு இந்த கதையை நான் சொன்னது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மீண்டுமாய் கடவுளுக்கு சித்தமானால் நாம் சந்திப்போம். God bless you from Bible ulagam. நான் உங்கள் அருணன் பால். God bless you. Amen, amen.